இன்று ஜூன் 22, 2025 ஞாயிற்றுக்கிழமை. மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்த முடிவுகள் மிகவும் முக்கியமானவையாக இருக்கும். மனதளவில் உற்சாகம் அதிகரிக்கும். சிலர் புதிய முயற்சிகளை ஆரம்பிக்க முடிவெடுப்பார். பழைய மன வருத்தம் குறையும். வேலைப்பளு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கு மேல் அதிகாரிகளிடம் நல்ல மதிப்பு கிடைக்கும். தனியாராக தொழில் செய்வோருக்கு நன்மைகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். பழைய பண பிரச்சனைகள் தீர்வு காணும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அது பயனுள்ளதாக இருக்கும். தம்பதிகளுக்கு நல்ல சமாதானம் ஏற்படும். பாசமும் புரிதலும் இருக்கும். சிறிய சளி, இருமல் போன்றவை ஏற்படலாம். ஆரோக்கிய உணவு மற்றும் ஓய்வை கடைபிடிக்கவும். இன்று புதிய முயற்சிகள் தொடங்க நல்ல நாள். குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்க முயலவும். வாகனம் ஓட்டுவதில் கவனம் தேவை. உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நேரம் காலை 9 முதல் 10 மணி வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்று சற்று சவாலான நாள். நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். எதிர்பாராத இடையூறுகள் வரும். ஆனால் உங்களது பொறுமை மற்றும் திட்டமிடல் உதவியாக இருக்கும். பழைய தோழர்கள் சிலர் தொடர்பு கொள்வார். வேலை தொடர்பான விஷயங்களில் சுமாரான முன்னேற்றம் இருக்கும். புதிய பொறுப்புகள் வரலாம். பணியிடத்தில் சின்ன சின்ன பதட்டங்கள் இருப்பினும் நல்ல முடிவுகள் கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் பழைய விவகாரத்தில் நன்மை காணலாம். செலவுகள் அதிகரிக்கும். கணக்கில் தவறுகள் வர வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகளுக்கு இன்னும் சற்று பொறுத்திருக்கவும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் நன்றாக பரிசீலிக்கவும். காதல் வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். தம்பதிகளுக்கு மதிப்பும் புரிதலும் தேவைப்படும். பழைய மன வருத்தங்களை பேசி தீர்த்து கொள்ளவும். குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலை சற்று கவலை தரக்கூடும். நெருக்கமான உறவுகளில் சற்று பதட்டம் ஏற்படலாம். அனுபவ மூதாதையர் அறிவுரையை கேட்பது நல்லது. உடல் சோர்வு, தலைவலி போன்றவை இருக்கலாம். தூக்க குறைவால் உடல்நலம் பாதிக்க வாய்ப்பு உள்ளது. சுகாதாரத்தில் கவனம் செலுத்தவும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக இருங்கள். பழைய நண்பரை தொடர்பு கொண்டு சந்தோஷம் பெறலாம். விஷ்ணு அல்லது சந்திரனை வழிபடுதல் நன்மை தரும். சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்வது நலமாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நேரம் பிற்பகல் 2 மணி முதல் 3:30 மணி வரை. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். நம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பழைய திட்டங்களை செயல்படுத்தும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு பயணம் அல்லது வேலை தொடர்பான மாற்றம் சாத்தியம் உள்ளது. நண்பர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். வேலைப்பளு அதிகரிக்கலாம். வேலைத்தளத்தில் உங்கள் செயல்கள் பாராட்டை பெறும். நிர்வாகிகளிடமும் சக ஊழியர்களிடமும் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய வாய்ப்பு மற்றும் பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வர வாய்ப்பு உண்டு. பணம் நன்கு நினைத்து செலவிட வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். வருமானம் சீராக இருக்கும். பணம் தொடர்பான முக்கிய முடிவுகள் சில தாமதமாக இருக்கலாம்.
ஆனால் நன்மையாக முடியும். காதல் விஷயங்களில் திறந்த பேச்சு முக்கியம். தம்பதிகளுக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். சிலருக்கு திருமண பேச்சு முனைப்பாக நடக்கலாம். ஒருவரை விரும்பி உள்ளவர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த இது நல்ல நாள். குடும்பத்தில் நல்ல சமரசம், ஒற்றுமை காணப்படும். யாராவது உறவினருடன் சந்திப்பு ஏற்படலாம். வீட்டு சூழ்நிலைக்கு சாதகமான மாற்றம் ஏற்படும். உடலை உற்சாகமாக வைத்திருப்பீர்கள். ஆனால் கண் மற்றும் தொண்டை தொடர்பான சிறிய பிரச்சனைகள் வரலாம். நீருடன் தொடர்புடைய தீவிரமான பயிற்சிகள் தவிர்க்கவும். திட்டமிட்டு பணிகளை செயல்படுத்தவும். பழைய உறவுகளை புதுப்பிக்க முயற்சிக்கவும். கடின முடிவுகளில் பிறரின் ஆலோசனை கேட்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5.
கடகராசி அன்பர்களுக்கு இன்று நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். மன அழுத்தங்கள் குறையும். உங்கள் மனதில் குழப்பங்கள் தெளிவடையும். நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சிலருக்கு அத்தியாவசியமான செய்திகள் கிடைக்கும். வேலை பார்வையில் முன்னேற்றம் காணப்படும். உங்களது உழைப்பை மேலதிகாரிகள் மதிப்பார்கள். சிலர் புதிய வேலை வாய்ப்புகளுக்கான பேச்சுவார்த்தையை நடத்தலாம். தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர் நம்பிக்கை கூடும். பணநிலை சீராக இருக்கும். வீண் செலவுகள் குறையும். புதிய முதலீடுகளை யோசிக்கலாம். குடும்ப செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உறவுகளில் நல்ல அணுகுமுறை தேவை. தம்பதிகள் இடையே சில சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் விரைவில் சமாதானம் ஏற்படும். காதலருடன் நேரம் கழிப்பதற்கான வாய்ப்பு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்நிலை காணப்படும். மூத்தவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். உறவினர் ஒருவர் உங்கள் உதவியை நாடலாம். உடல்நிலை சீராக இருக்கும். ஆனால் பழைய நோய் இருந்து வரும் எனில் தவிர்க்க முடியாத பராமரிப்பு தேவைப்படும். உணவு பழக்கங்களில் கவனம் தேவை. மன அழுத்தம் தவிர்த்து அமைதியாக இருக்கவும். குடும்பத்துடன் நேரம் கழிக்கவும். புதிய சிந்தனைகளை செயல்படுத்தவும். சந்திர பகவானை வழிபடுவது நல்லது. சந்திரனை பார்த்து நீர் அர்ப்பணம் செய்தால் மன அமைதி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நேரம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் தெளிவடையும். மிகுந்த உற்சாகம் எப்போதும் போலவே இருக்கும். புதிய முயற்சிகள் குறித்து உறுதி ஏற்படும். பிறரின் ஆலோசனையை நம்புவது சிறந்த முடிவாக அமையும். சமூக புகழ் அதிகரிக்கலாம். வேலை தொடர்பான வளர்ச்சி சாத்தியம். நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் சில நேரங்களில் தாமதமாகலாம். ஆனால் அதற்கான காரணங்களை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு சரி செய்வீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு புது வாடிக்கையாளர் வாய்ப்பு உருவாகும். பணம் தொடர்பான சிக்கல்கள் சிலருக்கு மறையும். பழைய வேதனைகளை மறக்க வைக்கும் வருமான வாய்ப்புகள் வருகின்றன. செலவுகளை கட்டுப்படுத்தும் முடிவுகள் நன்மையாக அமையும். உறவுகளில் இனிமை கூடும். காதலர்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக பழகுவார்கள். தம்பதிகள் பழைய மன வருத்தங்களை மீறி இணக்கம் ஏற்படுத்த முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள். உறவினர்கள் வீட்டில் சற்று குழப்பம் இருந்தாலும் உங்கள் சமாதானத்தன்மை அது தீர்க்கும். பெற்றோர் கருத்து மதிக்கப்பட வேண்டும்.
அருகில் உள்ள ஒருவரின் உடல்நிலை பற்றிய கவலை ஏற்படலாம். உங்கள் உடல்நிலை சராசரி நிலைதான். தலைவலி, ரத்த அழுத்தம் போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. சின்ன சின்ன விஷயங்களிலும் பொறுமை காட்டவும். பண விஷயங்களில் கவனம் செலுத்தவும். சூரிய பகவானை வழிபடுதல் உங்களுக்கு ஆற்றலை அதிகரிக்கும். காலை அல்லது மாலையில் ஓம் சூர்யாய நம என்ற மந்திரம் ஜெபிக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நேரம் காலை 6:30 மணி முதல் 8 மணி வரை. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று உங்கள் திட்டங்கள் சில தாமதமானாலும் முதலில் முடிவில் வெற்றிகரமாக செயல்படும். உங்கள் நிதானமான அணுகுமுறை நன்மை தரும். சிலருக்கு பழைய நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலைப்பளு அதிகமாக காணப்படும் நாள். திட்டமிட்ட செயல்கள் சிக்கலின்றி நடக்கும். வேலை இடத்தில் சிலர் உங்கள் முயற்சியை பாராட்டுவார்கள். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள். பண வரத்து சீராக இருக்கும். ஆனால் வீண் செலவுகளை தவிர்க்க முயலுங்கள். குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். பழைய கடன்கள் பற்றிய தீர்வு கிட்டும். காதல் உறவுகளில் சற்று உள் பிரச்சனைகள் தோன்றலாம். ஆனால் உண்மையான உரையாடல் மூலம் தீர்வு காணலாம். தம்பதிகளுக்கு புதிய தொடக்கம் போல ஒரு அனுபவம் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்கும். உறவினர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது சீரமைப்பு பற்றிய யோசனை வரும். உடல்நிலை சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் உங்களை சோர்வடைய செய்யும். தூக்கம் மற்றும் உணவு முறையில் கவனம் தேவை. சிந்தித்து செயல்படுங்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பழைய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். புதன் பகவானை வழிபடுங்கள். ஓம் பிரீம் புதாய நம என ஜெபித்தால் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்க முடியும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நேரம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை.